கோவை, திருப்பூர் மற்றும் நீலகிரி மாவட்ட விவசாயிகள் பயன்பெறும் விதமாக கோவைக்கு சரக்கு ரயில் மூலம் ஆயிரத்தி முன்னூறு மெட்ரிக் டன் உரம் வந்தடைந்தது. கோவை மாவட்டத்தில் சாகுபடிக்கு தேவையான உரங்கள் கூட்டுறவு மற்றும் தனியார் சில்லறை விற்பனை நிலையங்களில் இருப்பில் வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சமீப காலமாக உரங்கள் தட்டுப்பாடு ஏற்பட்ட நிலையில் விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு உரங்கள் விநியோகம் செய்ய கோரிக்கை விடப்பட்டிருந்தது. இந்நிலையில் தூத்துக்குடியிலிருந்து சரக்கு ரயில் மூலம் சுமார் ஆயிரத்தி முன்னூறு மெட்ரிக் டன் உரம் கோவை வந்தடைந்தது. ஸ்பிக் மற்றும் கிரீன் ஸ்டார் உர நிறுவனம் மூலமாக கொண்டுவரப்பட்ட இதில் urea, Bharat D A P, Bharat complex, Bharat super phosphate போன்ற உரங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. இந்நிலையில் ரயில் நிலையம் வந்த வேளாண் அதிகாரிகள் பெருமாள் சாமி, சக்திவேல் மற்றும் சக்தி பெர்டிலைசர் பாண்டியன் ஆகியோர் மேற்பார்வையில் உரங்கள் கோவை, நீலகிரி, திருப்பூர் மாவட்டத்திற்கு தேவையான அளவு பிரித்து அனுப்பப்பட்டு வருகின்றன. கோவை மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு பெறப்பட்ட யூரியா உரம் அனைத்து வட்டங்களில் உள்ள கூட்டுறவு கடன் சங்க விற்பனை நிலையங்கள் மற்றும் தனியார் உர விற்பனை நிலையங்களுக்கு பிரித்து வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் மானிய விலை உரங்கள் தட்டுப்பாடு இன்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், விவசாயம் அல்லாத பிற பயன்பாட்டுக்கு தங்கள் கடை மூலம் உரம் விற்பனை செய்வதோ, மானிய விலை உரங்கள் மற்ற மாவட்ட விவசாயிகள் வழங்கினாலோ கடையின் உரிமம் ரத்து செய்யப்படும் என வேளாண் அதிகாரிகள் தெரிவித்தனர்.